ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஆலோசனை வேளைக்காக நம்ம கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம் தகப்பனே. அப்பா, நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா எங்களை கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து ஆண்டவரே அப்பா இந்த நாளில் எங்களை கூட்டி சேர்த்த கிருபைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த வேளையிலேயும் தகப்பனே அப்பா உம்முடைய வார்த்தைகளை ஆலோசனையாய் கேட்கும்படியாக கூடி வந்திருக்கிறதான எங்கள் ஒவ்வொருவரையும் அப்பா கர்த்தர் ஆண்டவரே நீங்க மறைத்து கொள்ளுங்க. உம்முடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது எங்கள் ஒவ்வொருவருடைய இருதயமும் உமக்கு நேராய் திரும்பட்டும். உம்முடைய வார்த்தைகளுக்கு நேராய் எங்களுடைய ஆண்டவரே இருதயம் அப்பா ஆண்டவரே திரும்பும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. உணர்வுள்ள இருதயம் உடையவர்களாய் நாங்கள் ஒவ்வொருவரும் காணப்படவும் உம்முடைய வார்த்தையை ஆலோசனையாய் கேட்கும் பொழுது கர்த்தர் பேசக்கூடிய அந்த ஆலோசனைகளுக்கு ஆண்டவரே அப்பா கீழ்ப்படியக்கூடியதான ஆண்டவரே இருதயம் எங்களுக்குள்ளாய் காணப்படுவதாக. இந்த நேரம் முழுவதையும் கர்த்தருடைய சமூகத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். வரவேண்டிய பிள்ளைகளையும் கர்த்தர் ஆண்டவரே அப்பா தடையின்றி நீங்க கூட்டி சேர்க்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நேரம் முழுவதையும் கர்த்தர் பொறுப்பெடுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆலோசனைக்காக தெரிந்து கொண்டதான வசனம் எபிரேயருக்கு எழுதினதான நிருபம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஆகையால் நாம் கேட்டவைகளை விட்டு விலகாதபடிக்கு அவைகளை மிகுந்த ஜாக்கிரதையாய் கவனிக்க வேண்டும். ஆகையால் நாம் கேட்டவைகளை விட்டு விலகாதபடிக்கு அவைகளை மிகுந்த ஜாக்கிரதையாய் கவனிக்க வேண்டும். அதுல அந்த இரண்டாவது பகுதி மிகுந்த ஜாக்கிரதையாய் கவனிக்க வேண்டும். அப்போ நான் எடுத்துக்கொண்டதான தலைப்பு, கர்த்தர் கொடுத்ததான ஆலோசனை, மிகுந்த ஜாக்கிரதையாய் கவனியுங்கள். We must pay the most careful attention. அப்போ நாம எதற்கு மிகுந்த ஜாக்கிரதையாய் நாம் கவனிக்க வேண்டும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதுல தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் கேட்டவைகளை விட்டு விலகாதபடிக்கு. அப்போ நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கர்த்தரிடத்திலிருந்து சொல்லப்பட்டதான அவருடைய வார்த்தைகள் ஆலோசனைகளாக, எச்சரிக்கையாக, ஆசீர்வாதங்களாக நாம் அநேக காரியங்களை இந்த வேத வசனத்திலிருந்து தான் நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த வார்த்தைகளிலிருந்து நம்ம கேட்கக்கூடிய காரியங்கள், கர்த்தர் அவருடைய வாயினாலே சொன்னதான காரியங்களை தான் நம்ம ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அவைகளை விட்டு விலகாதபடிக்கு மிகுந்த ஜாக்கிரதையாய் கவனிக்க வேண்டும் என்று சொல்லி. அப்ப இதுல ரெண்டு வார்த்தை, கேர்ஃபுல்லா இருக்கணும், அட்டென்ஷனா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். மிகுந்த ஜாக்கிரதையாய் நம்ம கவனிக்கணும் அப்படின்ட்டு.
சங்கீதத்துல ஒரு வசனத்தை பார்க்கிறோம். சங்கீதம் 107:43 வசனத்துல, எவன் ஞானம் உள்ளவனோ அவன் இவைகளை கவனிக்க கடவன், ஞானவான்கள் கர்த்தருடைய கிருபைகளை உணர்ந்து கொள்ளுவார்கள் என்று சொல்லி. அப்போ ஞானம் உள்ளவன், எவன் ஞானம் உள்ளவனோ அவன் தேவனுடைய வார்த்தைகளை என்ன பண்ணுவான் அப்படின்னா, வெறுமனை வாசிக்கிறது மட்டும் இல்ல, கேட்கிறது மட்டும் இல்ல, அதை கவனமாக அந்த வார்த்தைகளை எல்லாம் கவனிப்பான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப ஏன் நம்ம அவருடைய வார்த்தைகளை மிகுந்த ஜாக்கிரதையாய் நம்ம கவனிக்கணும் அப்படின்னு திரும்ப திரும்ப கர்த்தர் சொல்லிட்டே இருக்கிறாங்கன்னா, நம்ம விழுந்து போனதான அந்த ரேஸ்ல வர்றோம். அப்போ நம்ம ஏதேன் தோட்டத்துல பார்க்கும் பொழுதே வந்து கர்த்தர் வந்து ஒரு கட்டளையை கொடுக்குறாங்க, ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை கொடுக்குறாங்க, நீங்க இந்த கனியை புசிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஏவாள் என்ன பண்றா அப்படின்னா, அப்ப கர்த்தர் சொன்னதான அந்த வார்த்தைக்கு கவனம் செலுத்தாதபடிக்கு பிசாசனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்ததுனால விழுந்து போனவங்களா காணப்பட்டாங்க. அப்போ அந்த ரேஸ்ல நம்ம வர்றதுனால நாமளும் வந்து எப்படிதான் இருப்போம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, தேவன் எதற்கு கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கிறாரோ அதை தவிர்த்து மற்ற எல்லா காரியங்களுக்குமே நம்ம வந்துட்டு மிகுந்த கவனம் செலுத்துகிறவர்களாய் நம்ம காணப்படுவோம். இதுல கவனம் செலுத்துவோம், ஆனா இதை காட்டிலும் மிகுந்த கவனம் செலுத்துகிறது மற்ற காரியங்கள்ல தான் இருக்கும். அதனாலதான் கர்த்தர் வந்து மிகுந்த ஜாக்கிரதையாய் கவனிக்க வேண்டும் என்று சொல்லி. ஏன் அப்படின்னா இந்த வார்த்தைகள் வந்து ஜீவனுக்கு ஏதுவான வார்த்தைகள். ஆண்டவர் சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம் உபாகமத்துல அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஜீவனையும் மரணத்தையும் உனக்கு முன்பாக வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாங்க. அப்போ நீ இதுல வந்து எதுல கவனமா இருந்து நீ வந்துட்டு எதை வந்துட்டு சூஸ் பண்ணிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் வந்து அந்த ஒரு காரியத்தை நமக்கு முன்பாக வைக்கிறாங்க, நாமளே டிசைட் பண்ணணும் அப்படின்ட்டு. அப்போ எப்பொழுதுமே நாம வந்து ஜீவனைக்கு நேராக நம்முடைய கவனம் செலுத்துகிறவர்களாக, கவனத்தை வைக்கிறவர்களாக தான் நம்ம காணப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அப்போ நம்ம வந்து ரெண்டு நபர்களை இந்த நாட்கள்ல நம்ம பார்க்கலாம். கர்த்தர் சொன்னதான அந்த வார்த்தைகளை கவனிக்காதே போனதான ஒரு மனுஷனை பற்றியும், கவனித்ததான ஒரு ஸ்திரீயை பற்றியும், அவர்களுக்கு வந்ததான அந்த ஆசீர்வாதத்தை பற்றியும் நம்ம அந்த நாட்கள்ல பார்க்கலாம். அப்போ முதலாவது நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காமல் போனதான, அதை கவனிக்காமல் போனதான ஒரு ராஜாவை பற்றி நம்ம பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரிந்த ஒரு காரியம் தான் மனாசே. மனாசேயை பற்றி நம்ம பார்க்கலாம். அப்போ மனாசே ராஜா வந்து யாருன்னு சொல்லி பார்க்கும் பொழுது எசேக்கியா ராஜாவினுடைய மகன் தான் இந்த மனாசே. 2 நாளாகமம் 33ஆம் அதிகாரத்துல நம்ம அவருடைய அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் நம்ம வந்து வாசிக்க முடியும். அப்ப இதுல மனாசே ராஜாவை பற்றி நம்ம பார்க்கும் பொழுது அவருடைய 12வது வயதிலே அவர் வந்து ராஜாவாகிறத நம்ம பார்க்கிறோம். 55 வருஷம் எருசலேமிலே அவர் அரசாண்டார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த நாட்களிலே வந்துட்டு அவருடைய அப்பாவாகிய எசேக்கியா ராஜா எப்படியெல்லாம் காணப்பட்டார், அவருடைய வாழ்நாட்களிலே 15 வருடத்தை கர்த்தர் கூட்டி கொடுத்தார். இவைகள் எல்லாவற்றையும் நமக்கும் தெரியும், அந்த காரியங்கள்லாம் வந்துட்டு மனாசேக்கும் தெரியும். அப்போ அந்த காரியங்களை எல்லாம் அவர் பார்த்து வளர்ந்த போதிலும் ஆனாலும் கூட கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காதபடிக்கு அவர் என்னென்ன காரியங்களை எல்லாம் அவர் செய்யறாரு, கர்த்தருடைய வார்த்தைகளை கவனிக்காதபடிக்கு அவர் என்னென்ன காரியங்களை எல்லாம் வந்து அந்த எருசலேமிலே ஆட்சி செய்துதான் அந்த நாட்களிலே அவர் கொண்டு வருகிறார் என்று பார்க்கும் பொழுது இரண்டாவது வசனத்தில் நம்ம பார்க்கும் பொழுது, கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக துரத்தின ஜாதிகளுடைய அருவருப்புகளின்படியே அவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். அப்ப முதலாவது அந்த வசனத்துல பார்க்கும் பொழுதே கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான் மனாசே என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது வசனத்துல பார்க்கும் பொழுது அவர் என்ன செய்கிறார் என்று பார்க்கும் பொழுது, அவன் தன் தகப்பனாகிய எசேக்கியா தகர்த்து போட்ட மேடைகளை திரும்பவும் கட்டி பாகால்களுக்கு பலிபீடங்களை எடுப்பித்து விக்கிரக தோப்புகளை உண்டாக்கி வானத்தின் சேனையை எல்லாம் பணிந்து கொண்டு அவைகளை சேவித்து. அப்ப இதுல அநேக காரியங்களை நம்ம பார்க்கிறோம். அவனுடைய அப்பாவாகிய அந்த எசேக்கியா வந்துட்டு அவர் தகர்த்து போட்டதான அந்த மேடைகளை எல்லாம் அவர் என்ன பண்றாரு, மீண்டுமாய் கட்டி எழுப்புகிறார். அது மாத்திரம் இல்ல, அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பாகால்களுக்கு பலிபீடங்களை வேற எடுப்பிக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் விக்கிரக தோப்புகளை உண்டாக்குகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வானத்தின் சேனைகளை எல்லாம் அவர் பணிந்து கொண்டு அவைகளை சேவித்து, ஸோ அவைகளை வந்து ஒர்ஷிப் பண்ணுகிறதான அந்த காரியத்தை இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அப்போ எசேக்கியா ராஜா கிட்ட கர்த்தர் வந்துட்டு பேசினதான அந்த காரியங்கள், அவர் வந்து அந்த மேடைகளை எல்லாம் வந்துட்டு அவர் தகர்த்து போடுகிறார். ஆனா அதையெல்லாம் மீண்டுமாக அவருடைய மகனாகிய மனாசே வந்துட்டு என்ன பண்றாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது மீண்டுமாக அந்த மேடைகளை எல்லாம் அவர் எடுப்பித்து கட்டுகிறதான காரியம். அப்போ கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக அவருடைய கவனம் செல்லாதபடிக்கு மற்ற அநேக காரியங்கள், எத்தனையோ காரியங்கள்ல இதுல நம்ம வாசித்தோம். மேடைகளை அகைன் அவர் கட்டுறதான காரியம், பாகால்களுக்கு பலிபீடங்களை எடுப்புகிறதான காரியம், இது எல்லாவற்றையும் விக்கிரக தோப்புகள், வானத்தினுடைய சேனைகள் எல்லாற்றையும் பணிந்து கொள்றது. அப்ப இது எல்லாவற்றிலேயும் மிகுந்த கவனம் செலுத்தி அதை எல்லாத்தையும் செய்கிறவனாய் அந்த மனாசே வந்து காணப்பட்டார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். 2 ராஜாக்கள் 21:3 வந்துட்டு இதே காரியங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அது அப்படியே வந்துட்டு இதுல ரிப்பீட் ஆகிறத நம்ம பார்க்கிறோம். 2 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் பொழுது 3வது வசனத்துல அவர் வந்துட்டு ஆகாபை போல அந்த விக்கிரக தோப்புகளை எல்லாம் உண்டாக்கினார். அப்ப அவருடைய கவனம் யாரின் மேல போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது கர்த்தர் மேலையும் கர்த்தர் சொன்னதான அந்த வார்த்தைகள் மேலையும் கவனம் போகாதபடிக்கு ஆகாபை போல. அப்ப ஆகாப் யார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அந்த இஸ்ரவேல் முழுவதையுமே கலங்க பண்ணினதான ஒரு மனுஷன் ஆகாப். அப்போ அந்த ஆகாபின் மேல அவருடைய கவனம் செல்லுகிறதை வந்துட்டு நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த சேனைகளை எல்லாம், வானத்தினுடைய சேனைகளை எல்லாம் அவர் வந்துட்டு பணிந்து கொள்றாரு, ஒர்ஷிப் பண்றாரு. அதை போலவே உண்டாக்கி அவர் பணிந்து கொள்ளுகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம்.
அதுக்கப்புறம் 5வது வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது 2 நாளாகமம் 33:5 நம்ம பார்க்கும் பொழுது, கர்த்தருடைய ஆலயத்தின் 2 பிரகாரங்களிலும் வானத்தின் சேனைகளுக்கெல்லாம் பலிபீடங்களை கட்டினான் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ எவ்வளவு ஒரு துணிகரமான ஒரு காரியத்தை அந்த மனாசே வந்துட்டு செய்யறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, கர்த்தருடைய ஆலயத்திலேயும் அந்த ஆலயத்திலேயும் அந்த 2 பிரகாரங்களிலேயும் வானத்தினுடைய சேனைகளுக்கெல்லாம் வந்துட்டு பலிபீடங்களை அவர் கட்டுறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப சேனைகளினுடைய கர்த்தர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். கர்த்தாதி கர்த்தர் அவர் வந்து ஆண்டவராக இயேசு Christ அப்படின்னு தெரியும். அப்போ அந்த கர்த்தரின் மேல அவருடைய கவனம் செல்லவில்லை. அதற்கு பதிலாக அந்த வானத்தின் சேனைகளை எல்லாம் வந்துட்டு அவர் ஒர்ஷிப் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. இப்ப கர்த்தருடைய ஆலயத்தின் 2 பிரகாரங்களிலும், அப்ப ஆலயத்துக்குள்ளாலேயே கொண்டு வந்து வச்சு அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த சேனைகளுக்கெல்லாம் பலிபீடங்களை கட்டி அதை வணங்கி கொண்டிருக்கிறதான காரியத்தை நம்ம இதுல பார்க்கிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு காரியத்தின் மேல அவருடைய கவனம் செல்கிறத பார்க்கிறோம். 6வது வசனத்துல அவருடைய ஆத்துமா வந்து கர்த்தர் மேல கவனமா கிடையாது. அதுக்கடுத்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, அவருடைய குமாரரை என்ன பண்றாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, அவன் இன்னும் குமாரரின் பள்ளத்தாக்கிலே தன் குமாரரை தீ மிதிக்க பண்ணி நாளும் நிமித்தமும் பார்த்து பில்லி சூனியங்களை அனுசரித்து அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் வைத்து கர்த்தருக்கு கோபம் உண்டாக அவர் பார்வைக்கு மிகுதியும் பொல்லாப்பானதை செய்தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். அப்போ இதுல வந்து இதுக்கு முந்தின வசனத்துல பார்க்கிறோம், மனாசே வந்து அவருடைய ஆத்துமாவை கெடுத்து போடுகிறதான காரியம், அந்த எருசலேம்ல காணப்படுகிறதான அந்த ஜனங்கள் எல்லாரையும் வழிதப்ப செய்கிறதான காரியம். அது மாத்திரம் இல்ல, அவருக்கு ஈவாய் கொடுத்ததான அந்த குமாரரை, கர்த்தர் கொடுத்ததான அந்த குமாரரை என்ன பண்றான் அப்படின்னா ஒரு தவறான பாதையை நோக்கி நடத்துகிறவராக, வழி நடத்துகிறவனாக அந்த மோசே வந்து காணப்படுறாரு. அப்ப எதன் மேல எல்லாம் அவருடைய கவனம் மிக அதிகமாய் காணப்பட்டது அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த ஆகாபை போல கர்த்தர் இடித்து போட சொன்னதான அந்த விக்கிரக தோப்புகளை எல்லாம் அவர் மீண்டுமா எடுப்பித்து கட்டுகிறதான அந்த காரியத்திலேயும் 6வது வசனத்துல பார்க்கும் பொழுது அவருடைய குமாரரையும் அவர் என்ன சொல்ல, கர்த்தர் இது எல்லாவற்றையும் அவருக்கு அருவருப்பான காரியம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப இதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம அதை வாசித்து பார்த்திருக்கிறோம். நாளும் நிமித்தமும் பார்க்க கூடாது, அதுக்கப்புறம் பில்லி சூனியங்களை வந்து அனுசரி, இது எல்லாமே வந்து கர்த்தருக்கு வந்து அருவருப்பான ஒரு காரியம், அது வந்து சாபமான ஒரு காரியமும் கூட. ஆனா அதை எல்லாத்தையும் அவர் வந்து மைண்ட் பண்ணிக்காம ஆண்டவர் சொன்னதான, கர்த்தர் சொன்னதான அந்த வார்த்தைகளில கொஞ்சம் கூட அவர் கவனம் செலுத்தாதபடிக்கு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அவருடைய குமாரரையும் இந்த காரியங்களெல்லாம் செய்யும்படியாக அவர் வழி நடத்துகிறத நம்ம பார்க்கிறோம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு 8வது வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது, நான் மோசேயை கொண்டு இஸ்ரவேலுக்கு கொடுத்த சகல நியாய பிரமாணத்திற்கும் கட்டளைகளுக்கும் நியாயங்களுக்கும் ஒத்தபடியே அவர்களுக்கு நான் கற்பித்தவைகளை எல்லாம் அவர்கள் செய்ய சாவதானமாய் இருந்தார்களே ஆகில். அப்போ இந்த இடத்துல வந்து சாவதானமாய் இருந்தார்களே ஆகில் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. 2 ராஜாக்களை நம்ம வாசிக்கும் பொழுது, 2 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது ஜாக்கிரதையா இதை நீங்க வந்து கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லுவாங்க. அப்போ சாவதானமா இருங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மிகுந்த ஜாக்கிரதையாய் நாம் அந்த வார்த்தைகளை கவனிக்க வேண்டும் அப்படி என்றுதான் அர்த்தம். அப்போ கர்த்தர் இவ்வளவு காரியங்களை சொல்லியும் அந்த மனாசே என்ன பண்றாரு அப்படின்னா, கர்த்தருடைய வார்த்தைகளின் மேல கவனம் செலுத்தாதபடிக்கு அவருடைய ஆத்துமாவையும் அழித்து போடுகிறது மட்டுமல்லாதபடிக்கு அந்த எருசலேமினுடைய ஜனங்களையும் வழிதப்ப பண்ணுகிறார். கர்த்தர் குறித்ததான அந்த வழியை விட்டு வழிவிலக பண்ணுகிறார். அவருக்கு கர்த்தர் ஈவாய் கொடுத்ததான அவருடைய பிள்ளைகளையும் ஒரு பொல்லாத வழியை நோக்கி வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அப்போ 9வது வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது 2 நாளாகமம் 33:9 அப்படியே கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அழித்த ஜாதிகளை பார்க்கலும். அப்ப இந்த வார்த்தை வாசிக்கும் பொழுது இந்த வார்த்தை வந்து ரொம்ப ஒரு முக்கியமான வார்த்தை. அவர் வந்து மனாசே வந்துட்டு எப்படிப்பட்டவரா இருந்தாராம், அப்படியே கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அழித்த ஜாதிகளை பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி கர்த்தர் அழித்து போட்டதான அந்த ஜாதிகளை பார்க்கலாம். அவர்களுடைய அக்கிரமமே மிகவும் பெரியது. ஆனா அவர்களை பார்க்கலும் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, யூதாவும் எருசலேமின் குடிகளும் பொல்லாப்பு செய்யத்தக்கதாக மனாசே அவர்களை வழி தப்பி போக பண்ணினான் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ இவ்வளவு காரியங்கள் நம்ம இவ்வளவு நேரம் அநேக காரியங்களை பார்த்தோம். அவர் வந்து ஒவ்வொரு காரியத்தையும் அவர் வந்து செய்தது கர்த்தருக்கு விரோதமான ஒரு காரியம், ஒவ்வொன்றுமே மிகப்பெரிய விரோதமான காரியம். அப்ப இந்த ஒவ்வொரு காரியங்களையுமே மனாசே செய்து கொண்டே வருகிறார். அப்போ 10வது வசனத்துல கர்த்தர் தெளிவாய் சொல்லுகிறதான ஒரு காரியம், கர்த்தர் மனாசேயோடும் அவனுடைய ஜனத்தோடும் பேசின போதிலும் அவர்கள் கவனிக்காதே போனார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அப்போ மனாசேயோடும் அவருடைய ஜனத்தோடும் கர்த்தர் வந்து அநேக காரியங்களை அவர் வந்து பேசினார். அதுவும் மாத்திரமல்ல, அவருடைய அந்த எசேக்கியா ராஜா, அவருடைய அப்பாவாகிய அந்த எசேக்கியா ராஜா வந்து எப்படியெல்லாம் அவருடைய வாழ்நாட்களிலே வாழ்ந்தார், கர்த்தர் அவருக்கு ஈவா எப்படியெல்லாம் வந்துட்டு தயவு பாராட்டினார், எல்லாவற்றையும் அவர் வந்து பார்த்து வளர்ந்த போதிலும் அந்த மனாசேக்கு வந்துட்டு கர்த்தருடைய வார்த்தைகளின் மேல கவனம் செலுத்த மனதில்லாதபடிக்கு அந்த மனாசே ராஜா காணப்பட்டார். அதனாலதான் கர்த்தர் சொல்றாங்க, மனாசேயோடும் அவனுடைய ஜனத்தோடும் பேசின போதிலும் அவர்கள் கவனிக்காதே போனார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கர்த்தருடைய வார்த்தைக்கு எவ்வளவு கவனம் செலுத்த வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு காரியம் என்பதை இதுல வந்து நம்ம பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் இவ்வளவு காரியங்களை செய்த பிறகும் மனாசே வந்து கர்த்தர் என்ன பண்றாங்க அப்படின்னா சிக்ஷைக்குள்ளாக அவரை அனுப்புகிறார். அப்போ கர்த்தர் மனாசேயோடும் இல்ல அதுக்கு அடுத்து உள்ள வசனம் 11th verse வந்து, ஆகையால் கர்த்தர் அசீரியா ராஜாவின் சேனாதிபதிகளை அவர்கள் மேல் வரப்பண்ணினார். அப்போ கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காதபடிக்கு, கவனம் செலுத்தாதபடிக்கு, அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடிக்கு அவர் காணப்பட்ட போது, அப்ப கர்த்தர் வந்து எப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் அவருடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அசீரியா ராஜாவின் சேனாபதிகளை அவர்கள் மேல் வரப்பண்ணினார். அவர்கள் மனாசேயை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா முட்செடிகளில் பிடித்து, அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா முட்செடிகளில் பிடித்து 2 வெண்கல சங்கிலினால் அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ ஒரு சிறை இருப்புக்குள்ளாக அந்த மனாசே ராஜா வந்துட்டு செல்லுகிறத நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கவனம் செலுத்தாதபடிக்கு அவர் காணப்பட்டபடினால கர்த்தர் எப்படிப்பட்டதான ஒரு சிக்ஷையை அவருடைய வாழ்க்கையில அனுமதித்தார் என்று சொல்லி, அப்போ அந்த சிட்சிக்கப்படுகையில் 12th verse 12வது வசனம், அதுக்கு அடுத்த வசனம் பார்க்கும் பொழுது, இப்படி அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி. அப்போ இதுக்கு முன்பாக இவ்வளவு காரியங்களை செய்யும் பொழுது அவனுக்கு கர்த்தர் மேல கவனம் வரல. அப்ப கர்த்தர் ஒரு சிக்ஷைக்குள்ளாக அனுப்புனதுக்கு அப்புறம் அவருடைய கவனம் யாரை நோக்கி திரும்புகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, தன்னை உண்டாக்கின அந்த தேவனை நோக்கி அவருடைய கவனம் திரும்புகிறத பார்க்கிறோம். அவர் கர்த்தரை நோக்கி அவர் கெஞ்சி அவர் என்ன பண்றாரு, தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப இவ்வளவு காரியங்களையும் கர்த்தர் அவருடைய வாழ்க்கையிலே அனுமதித்த பிறகு அவருடைய இருதயம் மாறுகிறது. கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறார். அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிற போது அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு வரப்பண்ணினார். அப்போ அதுக்கப்புறம் அவர் வந்து அறிந்து கொள்ளுகிறதான காரியம், கர்த்தரே தேவன் என்று அப்பொழுது மனாசே அறிந்தான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ இரண்டாவது வசனத்திலிருந்து நம்ம பார்க்கும் பொழுது அநேக காரியங்கள் கர்த்தரால விலக்கப்பட்டதான, கர்த்தர் என்னென்னலாம் ஸ்ட்ரிக்டா அவர் வந்து செய்யக்கூடாது, இதை நீ நிச்சயமாக இந்த காரியங்களை செய்யக்கூடாது, நான் மட்டும்தான் உனக்கு தேவனா இருக்கணும், என்னை தவிர யாரையும் நீ வந்து ஒர்ஷிப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லா காரியங்களையும் அவர் கட்டளைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார், அவர் கேட்டிருக்கிறார். ஆனாலும் அதை வந்து அவர் கவனிக்காதே போனதுனால, இவ்வளவு காரியங்களையும் செய்ததுனால கர்த்தர் அவரை வந்து ஒரு சிக்ஷைக்குள்ளாக அனுப்பும் போது அதற்கப்புறம் வந்துட்டு ஆண்டவருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி மனம் திரும்புகிறதான காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அப்போ இன்னொரு ஸ்திரீயை கூட நம்ம பார்க்கலாம். புதிய ஏற்பாட்டுல நம்ம பார்க்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தைகளை கவனித்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டதான ஒரு ஸ்திரீயை குறித்து நம்ம பார்க்கலாம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 16ஆம் அதிகாரம் அப்போஸ்தலர் 16:14 வசனத்திலிருந்து லீதியாள் அப்படிங்கிறதான ஒரு ஸ்திரீயை குறித்து நம்ம இதுல பார்க்கலாம். 14வது வசனம். அப்பொழுது தியத்தீரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளும் ஆகிய லீதியாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீ கேட்டுக்கொண்டிருந்தாள். பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இப்ப அங்க பார்த்தோம், மனாசேனுடைய கவனம் எதன் மேல எல்லாம் காணப்பட்டுச்சு. கர்த்தர் சொன்ன அந்த இதை மாத்திரம் விட்டுட்டு மற்ற அநேக காரியங்கள் மேல அவருடைய கவனம் காணப்பட்டுச்சு. அதனால அவர் என்ன சிக்ஷைக்குள்ள போனாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இப்ப இதுல பார்க்கும் பொழுது லீதியாளுங்கிற ஒரு ஸ்திரீயை குறித்து நம்ம பார்க்கிறோம். இதுல தெளிவாய் சொல்லப்பட்டிருக்குது, லீதியாள் வந்து என்ன செய்து கொண்டிருந்தாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, தேவனுடைய மனுஷனாகிய அந்த பவுல் சொல்லியவைகளை கவனித்து அவள் கேட்டு கொண்டிருந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவளுடைய கவனம், கர்த்தர் வந்து இருதயங்களை சோதித்து ஆராய்ந்தறிகிறதான தேவன். அப்போ இந்த லீதியாளினுடைய கவனம் முழுவதுமாக கர்த்தர் மேல காணப்பட்டது. அவர் என்ன பேசுகிறார், அவருடைய தாசனை கொண்டு என்ன பேசுகிறார் என்பதின் மேல அந்த லீதியாளினுடைய கவனம் மிக தெளிவாய் காணப்பட்டது. அதனாலதான் கர்த்தர் என்ன பண்றாங்க அப்படின்னா அவளுடைய இருதயத்தை திறந்தருளினார். அவருடைய வார்த்தைகளை கவனிக்கும்படி அவளுடைய இருதயத்தை வந்து திறந்தருளினார். அப்ப அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கும் பொழுது அந்த 14th first பார்ட்ல நம்ம பார்க்கிறோம், தேவனை வணங்குகிறவள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தன்னை உண்டாக்கினதான தேவனை தான் அவ கண்டிப்பா வந்துட்டு வணங்கக்கூடியவளா இருந்திருக்கணும். 15th வேர்ஸ்ல பார்க்கும் பொழுது அவ அதுக்கப்புறம் எதன் மேல கவனம் செலுத்துறா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்நானம் பெற்ற பின்பு, அப்போ அவளுடைய ஆத்துமாவையும் அவள் வந்து தேவனுக்கு நேராக அவள் வந்து திருப்புகிறாள். அவளுடைய வீட்டாரையும் அவ என்ன பண்றா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது கர்த்தருக்கு நேராக வழி நடத்துகிறத நம்ம பார்க்கிறோம். அவளும் அவளுடைய வீட்டாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா ஞான ஸ்நானம் பெற்ற பின்பு, அப்ப அவருடைய வார்த்தைக்கு கவனமாக செவி கொடுத்து அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதான ஒரு ஸ்திரீயாக அந்த லீதியாள் ஸ்திரீ வந்துட்டு காணப்படுறா அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ அதுக்கு அடுத்து அந்த 15th வேர்ஸ்லயே நம்ம பார்க்கும் பொழுது, நீங்கள் என்னை கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவள் என்று எண்ணினால் என் வீட்டிலே வந்து தங்கியிருங்கள் என்று எங்களை வருந்தி கேட்டுக்கொண்டாள் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து சொல்றா. அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கிறோம், தேவனை வணங்குகிறவளாக அந்த லீதியாள் வந்துட்டு காணப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த 15th வேர்ஸ்ல அவ யார் மேல வந்துட்டு விசுவாசம் உடையவளாக அந்த ஸ்திரீ மாறுறா அப்படின்னு பார்க்கும் பொழுது, கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவள் என்று எண்ணினாள். அப்போ அந்த கர்த்தரே தேவன் என்பதை வந்துட்டு அந்த லீதியாள் வந்துட்டு மிக தெளிவாக அறிந்திருந்தாள். ஏன் அப்படின்னா அந்த 14th வேர்ஸ்ல நம்ம பார்க்கிறோம், அவர் வந்து சொல்லினதான அந்த வார்த்தைகள், கர்த்தர் வந்து அவருடைய தாசன் மூலமாக பேசினதான அந்த வார்த்தைகள் எல்லாவற்றையும் மிக கவனமாக அந்த லீதியாள் வந்து கேட்டுக்கொண்டிருந்தா. அவருடைய மைண்ட் வேற எங்கேயுமே டிஸ்ட்ராக்ட் ஆகவே கிடையாது. அப்ப அவர் என்ன பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தைகளையே மிகவும் கவனம் உடையவளாக அந்த லீதியாள் வந்துட்டு காணப்பட்டதுனால அவள் என்ன பண்றா அப்படின்னு பார்க்கும் பொழுது அவளுடைய ஆத்துமாவையும் தேவனுக்கு நேராக அவள் வந்து திருப்புகிறதான காரியம். அதன் பின்பாக அவளுடைய வீட்டாரும் ஞானஸ்நானம் எடுக்கும்படியாக, அவளும் அவளுடைய வீட்டாரும் ஞானஸ்நானம் எடுக்கும்படியான காரியங்களை வந்துட்டு நம்ம பார்க்கிறோம். இதே இது மனாசேயினுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது அவருடைய ஆத்துமா எப்படி காணப்பட்டுச்சு, அவரை நம்பி இருந்ததான அந்த எருசலேம் ஜனங்களை வந்துட்டு எதை நோக்கி அவர் வழி நடத்தினார் அப்படின்னு பார்க்கிறோம். கர்த்தர் அவருக்கு ஈவாய் கொடுத்ததான அவருடைய குமாரரை எப்படி அவர் வழி நடத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனா இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது லீதியாள் வந்து எப்படிப்பட்ட ஒரு ஸ்திரீயாய் காணப்பட்டாள், அவளுடைய கவனம் வந்து எப்படி காணப்பட்டது, அதன் பின்பாக அவளுடைய வீட்டாரையும் அவ வந்து எப்படி கர்த்தருக்கு நேராக அவ வந்து வழி நடத்தினா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். அப்போ இந்த நாட்கள்ல நாமும் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய காரியம், கர்த்தருடைய வார்த்தைகளை நம்ம கேட்கிறோம். முதலாவதாக நாம் எவ்வளவு கவனத்தோட அவருடைய வார்த்தைகளை கேட்கிறோம், கர்த்தர் சொல்லுகிறதான காரியம். அதுக்கப்புறம் நம்மை நம்பி கர்த்தர் கொடுத்ததான ஜனங்களையும் நம்ம எப்படி வந்து கர்த்தருக்கு நேராக வழி நடத்துகிறோம், கர்த்தர் நமக்கு ஈவாய் கொடுத்ததான பிள்ளைகளையும் நாம் வந்து கர்த்தரை நோக்கி நடத்த கவனம் உள்ளவர்களா நம்ம வந்து காணப்படுறோமா, இல்ல வேறு திசை நோக்கி நம்ம நடத்துகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கலாம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, நன்றியோடுமே நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. அப்பா, இந்த வேலையிலேயும் இந்த ஆலோசனை வேலையை கர்த்தர் எங்களுக்கு நீர் ஆசீர்வாதமாய் மாற்றி தந்தீங்கப்பா. அநேக வார்த்தைகளை கேட்கும்படியாக கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்தீங்க தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம். கேட்டதான இந்த ஒவ்வொரு வார்த்தைகளையும் அப்பா நாங்கள் வைத்து அதை தியானித்து பார்த்து அப்பா உம்முடைய வார்த்தைகளுக்கு மட்டுமே ஆண்டவரே அப்பா நாங்கள் செவி கொடுத்து அதை மாத்திரமே கவனித்து மற்ற வேண்டாத காரியங்களுக்கு ஆண்டவரே நாங்கள் செவி கொடுக்காதபடிக்கு ஜாக்கிரதையுள்ள பிள்ளைகளாய் நாங்கள் காணப்பட கர்த்தர் நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. நாங்கள் கேட்டதான ஆண்டவரே அந்த சத்திய வார்த்தைகளிலே மிகவும் கவனம் செலுத்தக்கூடிய பிள்ளைகளாக ஜாக்கிரதையாய் ஆண்டவரே அப்பா கவனிக்க வேண்டிய காரியங்களிலே நாங்கள் கவனித்து எங்களுடைய ஆத்துமாவை தப்பித்துக் கொள்ளவும் அப்பா எங்களுக்கு ஈவாய் கொடுத்ததான இசப்பா குடும்பத்தையும் பிள்ளைகளையும் உமக்கு நேராக நடத்த கவனமுள்ளவர்களாய் நாங்கள் காணப்படவும் கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. ஆண்டவரே, கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. கர்த்தர் ஜெபம் கேட்ட கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை, மாறவே இல்லை, இயேசு மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை. நிர்மூலமாகல, நிர்மூலமாகல, கர்த்தர் மாறல, நான் நிர்மூலமாகல.